வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க வந்து பார்ப்போம். வளர்ப்பு கண்ணுங்க அப்படியே முடிஞ்ச கை கறவை சன மாடை வந்து காட்டுறேன். அப்படியே வந்து பாத்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணை வந்து பார்த்துட்டு போயிட்டு போவோம். எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க தான். எல்லாம் சின்ன சின்ன கிடாரிங்க. இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு வந்து நிறைய வந்து இருக்கும் போல மார்க்கெட்ல. அப்படியே வந்து பார்ப்போம். ஸோ அப்படியே வந்து முடிஞ்சா ஒரு சிலதெல்லாம் ரேட்டுங்களாம் வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம். எல்லாம் வந்து இதுங்கெல்லாம் வந்து வாங்கி இருக்கிறது. ஸோ வந்து பாக்குறீங்க பாருங்க, நல்லா பெரிய பெரிய கிடாரிங்க எல்லாமே வந்து வாங்கியிருக்க கிடாரிங்க தான் அங்கே இருக்கிறது. ஸோ வர வர இந்த சந்தைக்கு வந்து நிறைய வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க வந்து கொண்டு வராங்க வளர்ப்பு கண்ணுங்க. ஏன்னா நாட்டு மாட்டுங்க தான் வந்து இந்த சந்தையில வந்து நிறைய வந்து கூடும். ஸோ அதே மாதிரி இந்த இப்போ வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க வந்து ஓரளவுக்கு வந்து கொண்டு வராங்க. அங்கே வந்து ஜெர்சி ஒரு ஹெச்எஃப் வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ்ல இருக்கு. எவ்வளோ நான் சொன்னீங்க ஜெர்சி? பதினெட்டரை. நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் நல்லா இருக்கு பாருங்க. சுழி சுத்தத்தோட வந்து இருக்கு. இதுனா ஹெச்எஃப்
இது இருபது ரூபா சொல்லுதுண்ணா.
இருபது. இது வந்து நல்லா சுழி இது சுத்தத்தோட நல்லா இருக்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் இருபது பக்கம் வந்து சொல்றாங்க. பேசி ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். இல்லை இங்க வந்து சூப்பரான ஒரு கிடாரி வந்து இருக்கு. கொம்பை வந்து இருக்குதான், நல்லா வந்து ஒட்டமை நல்லா இருக்கு கிடாரிக்கு. எல்லாம் மீடியம் சைஸ்ல நல்லா இருக்கு. எல்லாம் ஒயிட்டு, அந்த கழுத்துக்கிட்ட இருந்து மட்டும் பிளாக் வந்திருக்கு. நல்லா இருக்கு. ஸோ இந்த சைஸ்லாம் வாங்கிட்டு போனா நீங்க வந்து சனைக்கு ஊசி போடலாம். ஸோ அந்த சைஸ் வந்து இதுங்கெல்லாம் ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் பருவத்துக்கு வந்துடும். பல்ல வச்சிருச்சானா? பல்லா இன்னும் இல்லை. நல்லா இருக்கு பாருங்க கிடாரி. இன்னும் பல்லெல்லாம் வந்து வைக்கல. ஆனால் பருவத்துக்கு வர ஸ்டேஜ். ஆ எந்த ஊர் தான்? வேப்பனப்பள்ளி. உங்களுக்கு சொந்தமாடா? ஆ நல்லா இருக்கு பாருங்க. பல்ல வந்து இன்னும் போடல. நல்லா பருவத்துக்கு வர ஸ்டேஜ். எவ்வளோ நான் சொன்னீங்க நீங்க? முப்பத்தி அஞ்சு. முப்பத்தி அஞ்சாயிரம் தான். நல்லா வந்து பெரிய கிடாரி தான். கொம்பு வந்து இருக்கு. இன்னும் பல்ல வந்து போடல. பருவத்துக்கு வர ஸ்டேஜ் சொல்றாங்க முப்பத்தஞ்சாயிரம் அப்படின்னு. நம்ம வந்து உள்ளேயே வந்து பேசி வாங்கலாம் கண்டிப்பா. கிடாரி எல்லாம் நல்லா அருமையா இருக்கு. நான் நல்லா வந்து மாடு ஆகும் வளர்த்தோம்னா.
எல்லாம் இங்கே வந்து பார்க்கறதெல்லாம் வந்து ஹெச்எஃப் ஜெர்சிங்க தான். எல்லாம் வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும் கிடாரிங்க. மீடியம் சைஸ் எல்லாமே இங்கே பார்க்குறீங்க பாருங்க, எல்லாமே வந்து மீடியம் சைஸில் எல்லாம் நல்லா இருக்கு கிடாரிங்க ஒவ்வொன்றும். ஸோ ஒன்றுத்துக்கு மட்டும் தான் கொம்பு இருக்கு, மீதியெல்லாம் வந்து கொம்பு வந்து கிடையாது. எல்லா மாட்டுக்கும் வரும். ஸோ அந்த கொம்பை வந்து பார்த்தீங்களா கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து கொம்பு வந்து எடுத்துருவாங்க. பல்ல வச்சுச்சான் பல்லானா அது எதுவுமே பல்லு இல்லை. எல்லாம் வந்து பல்லு வந்து இல்லதான், அவ்வளோ பெருசா இருக்கு பாருங்க. பல்லு வந்து வைக்கல தான். ஸோ இதெல்லாம் சின்ன கிடாரி, எல்லாம் நல்லா இருக்கு கிடாரிங்க. இதுங்கெல்லாம் வந்து மீடியம் சைஸ்ல நல்லா வந்து ரெட்டு பிளாக்கு ஒயிட்டு மூணுமே வந்து மிக்சிங்ல வந்து இருக்கு இந்த கிடாரி எல்லாம். எல்லாம் சின்ன சின்ன கிடாரிங்க. இதெல்லாம் எந்த ஊருதுனா மாட்டு வியாபாரிங்க நீங்க? இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமாடா கண்ணு? இதெல்லாம் ஒரு வருஷம் ஆகுமா கண்ணு குட்டிங்க இதுங்கெல்லாம்? இதெல்லாம் வந்து ஒரு வருஷம் வந்து ஆகுன்றாங்க இதுங்கெல்லாம். சின்ன சின்ன கிடாரிங்க தான் இதுங்கெல்லாம் வந்து பாத்தீங்களா கிராஸ் கிராஸ்லேயே வந்து மீடியம் சைஸ் நல்லா இருக்குங்க. போங்க ரீசெண்டாக குத்திருப்பாங்க போல, நல்லா இருக்குங்க. நல்லா வந்து ஓரளவுக்கு வந்து மழைக்கு வெயிலுக்கு ஓரளவுக்கு நல்லா வந்து தாங்கக்கூடிய கிடாரிங்க. இதெல்லாம் ஒரு வருஷம் கண்ணுனா ஏழு மாசம். எந்த ஊருனா? ஆ காய்கொட்டை. மூணு கொண்டு வந்தீங்களா? மூணு தான் கொண்டு வந்தீங்களா? இல்ல இன்னும் அதுவும் சேல்ஸ் ஆகல. ஸோ மூணு தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுவே வந்து இன்னும் சேல்ஸ் வந்து ஆகல. எல்லாம் கிராஸ் டைப் தான் நல்லா இருக்கும். நல்லா வந்து எல்லா ஊருக்கும் நல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும். ஸோ அந்த மாதிரி கிடாரிங்க. சுழி சுத்தத்தோட தான் இருக்கு ரெண்டுமே. எவ்வளோண்ணா சொன்னீங்க அது ரெண்டும்? முப்பத்தி ஏழரை. முப்பத்தி ஏழரை வந்து சொல்லிட்டு இருக்காங்க அது ரெண்டுமே. நல்லா சன்ட்ர சுழி தான், சுழியெல்லாம் சுத்தமா இருக்கு. எல்லாம் இந்த பக்கம் போகிறது போறவங்கெல்லாம் வந்து சின்ன சின்ன கிடாரிங்க தான் வாங்கிட்டு இருக்காங்க.
இங்க வந்து பாக்குறீங்க பாருங்க, இதுங்கெல்லாம் வந்து கிராஸுங்க தான். இதெல்லாம் ரொம்ப சின்ன சின்ன குட்டிங்க தான். பிள்ளை இதெல்லாம் எடுத்து எடுத்துக்கும் தான். ஸோ ஸோ கம்மி பட்ஜெட்ல வந்து எடுக்கிறேங்க. ஸோ அந்த மாதிரின்றா இந்த மாதிரி கிடாரிங்க வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். இதெல்லாம் எத்தனை மாதம் கண்ணுனா?
இதெல்லாம் ஒரு அஞ்சு மாதம் கண்ணுக்கு.
இதெல்லாம் அஞ்சு மாதம் தான். இதெல்லாம்
அது ஒரு ஏழு மாதம் இருக்கும்.
இது பில்லெல்லாம் எடுத்துக்குமாண்ணா இப்போ?
ஆ சாப்பிடு, புல்லு பூசா எல்லாமே சாப்பிடு.
ஆஹா சரி சரி. ஆஹா சரி சரிண்ணா. இதெல்லாம் இதெல்லாம் எவ்வளோண்ணா வருது?
ஆறு ரூபா.
இதெல்லாம் ஆறு ரூபாய் தான். அது ஏழ்ரை,
இது ஏழரை, இது ரெண்டு பதினொன்று.
பதினொன்று. ஸோ அவ்வளோதான். ஸோ அவ்வளோதான் வரும் பாருங்க. ஜோடி வந்து பதினொன்றாயிரம், ஆறு ஏழு. ஸோ அந்த ரேஞ்சு தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் பில்லு குளித்து எல்லாம் வந்து எடுத்துக்கிற ஸ்டேஜ். இதெல்லாம் கிராஸ் கிராஸுங்களா?
ஏ ஜெர்சோஸ் ஜெர்சோஸ் கிராஸ்னா உத கொடுக்கும்.
ஜெர்சோஷன். ஆஹா ஆ ஆஹா சரி சரி.
இதெல்லாம் நல்லா கறக்கும் பால்.
இதெல்லாம் பாலுக்கு நல்லா இருக்கும். எல்லாம் மீடியம் சைஸ் நல்லா இருக்கு கிடாரிங்க. நீங்களா எந்த ஊர்னா?
காவேரிப்பட்டினம்.
காவேரிப்பட்டினம் மாட்டு வியாபாரிங்க.
ஆ
ஆஹா சரி சரி. நான் வாரம் வாரம் வருவீங்களா?
ஆ எல்லா சந்தைக்கும் வரோம் சார்.
வாரம் வாரம் இங்கே லோக்கல் சந்தைக்கு எல்லாத்துக்கும் போவீங்க?
ஆ காரிமங்கலம், இது குந்தாரப்பள்ளி, வரப்போம், போச்சம்பள்ளி, நாலு சந்தைக்கு போகிறோம்.
ஆ ஆஹா சரி சரி சரி. இப்போ அது போச்சம்பள்ளியிலலாம் நிறைய வருமானம்?
ஆ வருது.
ஓரளவுக்கு வரும்.
பத்து கவுடி அது உனக்கு முன்ன வாரம் எல்லாம் ஆறாயிரம் ஏழாயிரம்.
ஆஹா சரி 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 சரி. ஆ
ஆ ரெண்டாயிரம்.
அதாவது எவ்வளோ ஆறாயிரம் ஏழாயிரம் அந்த ரேஞ்சு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சாயிரம் அந்த மாதிரி. பரவாயில்ல தான் ரேட்டுங்க. இதுங்கெல்லாம் வந்து சொல்றேன், நான் வந்து பேசணும். இதை கம்மி பண்ணி ஒரு ஐநூறு ஆயிரம் கம்மி பண்ணி வாங்கலாம். வார வாரம் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ நீங்கள் வந்து மார்க்கெட் எந்த மார்க்கெட் வந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு நேரில் வந்து பார்த்து வாங்கன்னா வாங்கிக்கலாம் நீங்கள் தாராளமாக இந்த நாலு மார்க்கெட்லையுமே. நான் வந்து அந்த சைடு போனீங்களா ஹெச்எப் கிடாரிங்க தான் ஃபுல்லாக வந்து இருக்குங்க. வர்ற மாதிரி தான் அந்த மார்க்கெட்டுக்கு வந்து வாங்க. ஓரளவுக்கு வந்து கொண்டு வராங்க கிடாரிங்கெல்லாம். ரொம்ப லாங்ல இருந்து வரீங்கன்னா காரியமங்கலத்துக்கு வந்துருங்க. ஸோ லோக்கலாக இருந்தால் ஒரு நாற்பது கிலோமீட்டர் ஐம்பது கிலோமீட்டர்ல இருந்து வரீங்கன்னா தாராளமாக சந்தைக்கு வந்து வரலாம். ஸோ ரொம்ப லாங் வந்து வரீங்கன்னா காரியமங்கலம் இதை விட பெரிய சந்தை. இது பெரிய சந்தை. இதுல வந்து நாட்டு மடங்கு நிறைய கொண்டு வருவாங்க. ஹெச்எப் ஜெர்சிங் கம்மி. எல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க பாருங்க. எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க. எல்லாம் நல்லா இருக்குங்க ஒவ்வொரு கிடாரிங்கெல்லாம் பார்க்கறதுக்கு. கலராக இருக்கட்டும் இதெல்லாம்.
ஜாதி எல்லாரையும் மிலிட்டரிக்கு எடுத்துக்கிறாங்களா? ஆளு ஜோமாக்கிறதுல தான் அவங்களுக்கு ஆள் பிடிச்சாலே தான் எடுத்துக்கிறாங்க.
கொஞ்ச நேரம்
அவர் வந்து பேசுறாங்க இந்த கிடாரி எல்லாம். எல்லாம் அதெல்லாம் பெரிய கிடாரிங்க, சனைக்கு வர ஸ்டேஜ் அந்த கிடாரிங்களா. இதுங்களாம் சின்ன சின்ன கிடாரிங்க தான். எல்லாம் வந்து இந்த வாரம் வந்து நிறைய வந்திருக்குங்க ஹெச்எப்ல வந்து பார்த்தீங்கன்னா. இதெல்லாம் பல்லு வச்சிருக்கேன்னு தெரியல, நல்லா பெரிய கிடாரியா இருக்கு. கேட்டு பார்ப்போம் என்னன்ட்டு. எல்லாம் சனைக்கு வர்ற ஸ்டேஜ் இதெல்லாம் வாங்கிட்டு போனோம்னா. இதெல்லாம் பல்லானா இல்லை இன்னும் இல்லை?
பள்ளைங்களா பள்ளைங்களா
இப்போனா சனைக்கு வர ஸ்டேஜா இல்லை இன்னொரு மூணு மாதம்?
இன்னும் ஒரு மூணு மாதம் ஆகும்.
சரி சரிண்ணா. இதுங்கெல்லாம் ஒரு ஒரு வருஷமா?
இல்லை, பத்து மாதம் சுட்டி.
எல்லாம் பத்து மாதம் குட்டிங்களா? சரி சரிண்ணா. நீங்கள் எந்த ஊர்னா?
நாங்கள் நடுப்பயிர் தான், கவர் பண்ணி பக்கம் பயிர் ஆராய்ச்சி.
ஆஹா. இது இப்போ இதெல்லாம் எவ்வளோ வேணா விலை வரணும்?
அதான் இது முப்பது ரூபா சொல்லுவேன்.
முப்பது ரூபா சொல்கிறீங்க. எவ்வளோ சனைக்கு வர ஸ்டேஜ் ஒரு ரெண்டு மூணு மாதம்.
முன்ன பண்ண கொடுக்கலாம்.
சரி சரி. எவ்வளோ ஒரு முப்பது ரூபா விலை வந்து சொல்கிறாங்க. சனைக்கு வர ஸ்டேஜ் தான். கலர் நல்லா இருக்கு, கொஞ்சம் மீடியமாக வந்து நல்லா வரும் மாடு வந்து பார்த்தீங்கன்னா. இதுவெல்லாம் ஜோடினா?
இது நாற்பத்தி மூணு சொன்னேன்.
ஜோடி நாற்பத்தி மூணு. சரி சரிண்ணா. உங்கள் பேருண்ணா?
பீமன்.
பீமன். சரி சரி. வீட்டுக்கிட்ட வந்தாலும் கிடைக்கும்.
ஆ கிடைங்க.
உங்கள் ஃபோன் நம்பர்னா?
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்பது ஐம்பத்தொன்று
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு நாற்பத்தொம்போது ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி எட்டு.
ஐம்பத்தி எட்டு.
சரி, வேணும்னா நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சுட்டு வீட்டுக்கிட்ட போயிட்டு போகலாம், பார்க்கலாம். வீட்டுக்கிட்டனா எந்த நாள் வந்தால் கிடைக்கணும்?
திங்கக்கிழமை புதன்கிழமை.
திங்கக்கிழமை. ஆஹா சரி சரி. ஸோ போய் பார்க்குறதா பார்க்கலாம்.
கனடா குடிங்க.
ஆ
எவ்வளோ கேட்டு சார்?
எல்லாம் இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸ் கிடாரிங்க தான். இன்னொரு ஆறு ஏழு மாதம் வந்து ஆகும் இதெல்லாம் வந்து சனிக்கு வரணும்னாலே. இதெல்லாம் ஒன்று எத்தனை மாதம் ஆகும் சனிக்கு வரணும்னா?
இதெல்லாம் ஒரு நாலு அஞ்சு மாதம் ஆகும் பிரதர்.
இன்னும் நாலஞ்சு மாதம்லாம். எந்த ஒரு குட்டிங்க இதுங்கெல்லாம்?
எல்லாம் சிந்தாமணி குட்டிங்க.
சிந்தாமணி குட்டிங்களா? நீங்கள் எந்த ஊர்னா?
நம்ம பையூர் தான்.
பையூர். இதெல்லாம் என்ன பிரீட்னு இந்த இதெல்லாம்?
இது வந்து இது ஹெச்எஃப்லேயே வந்து இங்கிலீஷ் குட்டி, நல்ல குட்டி, எல்லாம் தரமான குட்டிங்க.
ஆஹா சரி சரி. இதெல்லாம் இங்கிலீஷ் பிரீடுன்றாங்க. நல்லா வந்து நல்லா சைஸ் வருமா அதெல்லாம்?
நல்லா சைஸ் வரும் பிரதர்.
ஆஹா சரி சரி. அதெல்லாம் பால் கறவைலாம் எவ்வளோ வரும்?
மெஜாரிட்டி இருக்கிறது நல்லா சைஸ் வரும், விரும்பி வாங்குவாங்க, மெஜாரிட்டியாக விரும்பி வாங்குவாங்க.
ஆ ஆஹா சரி சரிண்ணா. நீங்களாம் மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாங்க.
சரி சரிண்ணா. இப்போ இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்தோம்னா என்ன விலைண்ணா வரும்?
இந்த மாதிரி கண்டு வாங்கினா ஒரு இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் வரும்.
இருபத்தஞ்சு அந்த மாதிரி. இதுல பெருசு எல்லாம் உங்ககிட்ட கிடைக்கும்.
பெருசு இதுலேருந்து பெருசு வலை அப்படியே ஆ இருக்கும்.
எல்லா சைஸும் விற்பீங்க நீங்க? சரி சரிண்ணா. சரி, நிறைய வந்து கொண்டு வருவாங்க.
வீட்டான இருக்குது. இங்கே வந்து நமக்கு ஒரு மூணு தான் பிடிச்சிட்டாங்க, ஒன்று தான் கொடுத்துச்சு.
ஆஹா சரி சரிண்ணா.
அதனால
இந்த காரியமங்கல சந்தைக்கெல்லாம் போவீங்களா?
காரிமான் சந்தைக்கு தான், அதுதான் நம்ம மெயின் சந்தை, அதுதான் நம்மளுக்கு.
அதுல புள்ள வருமா? ஆஹா
இது நம்ம வீட்டான நம்ம வேறு சந்தையில் வாங்கி தர்றது.
ஆஹா, சரி சரிண்ணா. ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சு இந்த ரேஞ்சு. இதெல்லாம் என்ன விலைண்ணா வரும்?
அதுவும் வரும் பிரதர், ஒரு இருபத்தாறு ரூபா அந்த மாதிரி.
இருபத்தாறு இந்த ரேஞ்சில் வரும். இன்னொரு ஆறு ஏழு மாதம் எடுத்துக்கோ சன். ஆஹா, சரி சரி. இப்போலாம் ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வந்து சொல்கிறாங்க. நல்லா வந்து பிரீடு வந்து நல்லா இருக்குது. அது வந்து இங்கிலீஷ் பிரீடு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் பிரீடு. நல்லா இந்த மாதிரி வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க வார வாரம். நல்லா வந்து பெரிய பெரிய டேரிங்கெல்லாம் வந்து இருக்கும். நான் உங்கள் ஃபார்ம் பேர்னா?
இது அம்மன் டைரி ஃபார்ம் தான், ஒரு அண்ணா கூட சேர்ந்து அம்மன்.
அம்மன் டைரி ஃபார்ம். ஆஹா, so Amman dairy farm. So பையூரில் நிறைய வந்து பெரிய பெரிய கிட்டாரிங்கெல்லாம் வந்து கொண்டு வருவாங்க வார வாரம் காரியமங்கலம் சந்தையில். சரியான சைஸில் வந்து இருக்கும். வேணா நேரில் போய் பார்க்குறதுனா பாருங்க. உங்களோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தரேன். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா
Eight four eight nine five nine five nine three one eight one.
eight four eight nine five nine three one eight one. So வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சு பார்க்குறதுனா விசாரிச்சு பாருங்க. அம்மன் டைரி ஃபார்ம் பையூர். இதுங்கெல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆனது தான். ரெட் ஹெச்எப்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கிடையாது இந்த வாரம் வந்து இங்கே. ஸோ அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம வந்து கிளம்ப போகிற ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். ஸோ வர்ற மாதிரி தான் வாங்க மார்க்கெட்டுக்கு. அப்படியே அந்த சைடு போனாங்களா சனமாடை இதெல்லாம் வந்து இருக்கும். ரெண்டு பல்லு நாலு பல்லு ஆறு பல்லு இவ்வளோ வந்து இருக்கக்கூடிய சனமாடுங்க இதுங்கெல்லாம். அதுங்கெல்லாம் மாடு கண்ணோட இருக்கு. இதுங்கெல்லாம் வந்து சன மாடுங்க. ஓரளவுக்கு வந்து கொண்டு வரவங்க சன மாடுங்க. ஸோ அதிகமாக வராது, ஓரளவுக்கு வந்து இருக்கும். ஏன்னா இந்த பங்குறவங்கெல்லாம் வந்து வாங்கிட்டு போவாங்க. அவ்வளோதான் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் வந்து முடிச்சப்போ நான் டைம் வந்து ஓவர் ஆயிடுச்சு. அவ்வளோதான், இவங்களே வந்து வண்டியை வண்டியில் ஏற்றுருவாங்க இன்னும் ஒரு பத்து நிமிஷத்துல.